அழைப்பிற்குங்க வருகை புரிந்திருக்கும் வைரமணி அம்மா அவர்களை ஜோதிட கருத்துக்களை வழங்கியும் வாழ்த்துரை வழங்கியும் வருக வருக என்று வரவேற்று அவரை பேசுமாறு அழைக்கின்றேன்.
உட்காந்தே பேசு. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே ஓடி இங்கே வாரும் அம்மா. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா சங்கரியே ஓடி இங்கே வாரும் அம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ, யூடியூப்பில் கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ, வாலிபரே நாங்க சொல்வது புரியலையோ, வாலிபரே நாங்க சொல்வது புரியலையோ. சமயபுரத்தாளே மாரியம்மா அம்மா ஜாதகத்தை சங்கதிய சொல்றோம் அம்மா. நான் அந்த கட்டத்தில் உள்ளதை சொன்னேன். ரெண்டுல கேது கும்பலக்கணம், ரெண்டுல கேது, மூணுல மாந்தி, நாலுல செவ்வாய், அஞ்சுல குரு சு குரு சுக்கிரன், ஆறுல வந்து கடகத்தில் வந்து சனி சூரியன், ஏழுல வந்து ஏழில் வந்து புதன், அப்புறம் எட்டில் ராகு, ஒம்ப பன்னெண்டில் வந்து இதுன்னு சொன்னேன், சந்திரன்னு சொன்னேன். அப்போ இந்த ஜாதகர் வந்து எப்படிங்க என்ன மாதிரி இருந்திருப்பாங்க? ஒரு சின்ன கணிப்பு சார். இந்த ஜாதகர் வந்து எப்படி குடும்பம் தான் வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லை அப்படின்னாக்கா அந்த ஜாதகருடைய தனிப்பட்ட வளர்ச்சி எப்படி இருக்கும், இதில் ஏதாவது ஒரு கருத்து சொன்னால் நான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். அப்படி அப்படிங்களா? சரி, என்னங்க sir? Ah சூ super sir, super sir. அதுக்கு தான் எங்கள் சூரியன் சுந்தரராஜன் சார் வேணுங்கிறது, புரியுதுங்களா? அப்படி அட்ட டயத்தில் அந்த கணிப்பு வெளியில் ஓடி வருது பாருங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்க சார் வந்து எந்த கணிப்பை வச்சு சொன்னாங்களோ, இன்னொன்று ஏழில் வந்து புதன் இருந்துச்சுன்னு வைங்க, அந்த ஜாதகருக்கு வந்து திருமணத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணுறாரு. இன்னொன்று இந்த ஜாதகரை வந்து ஒரு பீஷ்மர்னு சொல்லலாம். ஆனால் பீஷ்மர்னு சொல்லலாம், அதாவது பிதாமகன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஜாதகரை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன கட்டத்தில் அந்த கிரகங்கள் இருக்கிறத வச்சு சொன்னதை வச்சு இவர் வந்து தா தகப்பன் சுகத்தை, தகப்பன் நல்லா இருக்கணும், அவர் அனுபவிக்கிற சுகத்தை பார்க்கறதுக்கு இவர் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அதே மாதிரி பிறப்புலையே இவர் எப்படி வர வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பன் நல்லா இருக்கணும், தகப்பன் கர்மாவை நான் அனுபவிக்கிறேன். எப்படி அவருக்கு அவர் அவர் வந்து சுகமாக இருக்கணும், ஆனால் தகப்பன் கர்மாவையும் நானே சேர்த்து அனுபவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த இவர் வ வந்திருக்கிறாரு. அப்போ நம்ம சூரியன் ஐயா சொன்ன மாதிரி அதாவது இவருக்கு வந்து திருமண பிரச்சனை தான், அதாவது முடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் இவருக்கு ஒரு பரிகாரம் செஞ்சால் திருமணம் பண்ணலாம். என்ன பரியா அப்படி என்னன்றது கொஞ்சம் சொல்லலாமா சார்? இல்லை நானே சொல்லிட்டுங்களா? என்னங்க சார்? ஆ super sir. ஆ என்னங்க சார்? ஆ பண்ணிக்கலாம். Okay super sir.
அது ரெண்டுல கேது இருக்கிறதால டைவர்ஸ் பண்ணுறது, உதவியாக இருக்கிறது, அந்நிய மொழி பேசுறது, இது மாதிரி கொஞ்சம் பின்னமாக இருக்கிறது பண்ணணும்.
அதே ஆ ஆ ஆமாம் சார்,
இதெல்லாம் சுப, அதாவது குடும்பம் நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ண முடியாது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
குறை இருக்கணும்.
ஒரு விதவை பண்ண அப்போ இது
ஆமாம், குறைபாடு இல்லாத தான் பண்ணி ஆகணும்.
ஓகே சார், இருக்கு இருக்கு சார்.
ஆறுல சூரியன் இருக்கிறது சிறப்பு, ஆனால் ஆறுல சனி இருக்கிறதா சிறப்பு.
ஆ
சூரியன் சனி சேர்ந்தா தான் தப்பு.
ஆனால்
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் சார், ஆனால் இப்படி இருக்கிறவங்களையும் இவரையும் திருமணம் பண்ண வச்சு இவரையும் நல்லா வாழ வைக்கலாம். அதுக்கு ஒரு பரிகாரம் அதுக்குள்ளேயே இருக்குது, அந்த ஜாதகத்துக்குள்ளேயே இருக்குது. இப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி எத்தனை பால்ட்டுன்னு பாருங்க. ரெண்டில் கேது சார் சொன்ன மாதிரி குடும்பத்தில் பால்ட்டு, ஆயிலில் வந்து ராகு, அப்போ ஆயிலில் ஆயிலில் ராகு, நாலாம் இடத்துல செவ்வாய் தோஷமாக இருக்கிறாங்க, சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ சூரியனும் சனி வேற சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ புதன் வந்து ஏழாம் இடத்துல, புதன் சும்மாவே இருக்க, அதாவது எத்தனை கிரகத்தில் போய் சுபமாக நின்றாலும் அது ஃபால்ட்டு ஃபால்ட்டு தான்.
சந்திரன் சந்திரன் வேற பன்னெண்டுல, சந்திரன் பன்னெண்டுல.
ஆ சந்திரன் வேற பண்ட பன்னெண்டில், இந்த சந்திரன் பன்னெண்டில் இருந்தாலும் தகப்பன் வந்து அதாவது பூச நட்சத்திரத்தில் தகப்பனை வச்சு அந்த தகப்பன் பார்வையால் தாயை தா அவருக்கு தகப்பனை காப்பாற்றிக்கிறார். புரியுதுங்களா? இந்த அம்மா வந்து இங்கே எதில் இருக்குது? திருவோணத்தில் இருக்காங்க இந்த அம்மா. அதாவது சந்திரச்சாரம் வாங்கி திருவோணத்தில் இருக்கிறாங்க மகரத்தில். அப்போ அதனால் இதை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இந்த பையன் உதவி இல்லாமலே, அதான் அந்த பையன் வாங்கி வந்ததே தகப்பன் சுகமாக வாழணும்னு தானே. அதனால் இந்த சூரியன் அது இங்கே வந்து திருவோண சந்திரன், இந்த ரெண்டுமே பார்வை ஏழுக்கு ஏழு பார்வை, சமசப்தம பார்வை. அப்படி இப்படி இந்த பையன் ஜாதகப்படி விரயத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த சமசப்த பார்வையால் இவங்க ரெண்டு பேர் தப்பிச்சுக்கிறாங்க, நல்லாவே இருக்காங்க, நல்லா கவர்மெண்ட் உத்தியோகத்தோடு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இந்த பையனுக்கு அந்த மூணில் மாந்தி இருக்கார், மாந்தி இருக்கார். ஆ ஆய் அதாவது ஆயில், அதாவது வீரம் தைரியம் விபத்து அப்படின்னும் போகலாம். அப்போ அதில் வந்து மாந்தி இருக்கிறார். இப்போ இவருக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பிரேத சாபம், அதாவது சுடலை பிரேத பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னம்னா இந்த இதை பூராமே எடுத்துருதுங்க.
அப்போ சுடலை பிர பிரேத பரிகாரம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு ஆண், அதனால் ஒரு பெண் ஏதாவது ஒரு பெண் இறந்துருந்தாங்கன்னா, ஆமாம் சார், அடக்கம் பண்ணுற இதுக்கு அந்த ஈமக்காரியை சுடுகாட்டு சுடலை, அப்போ சுடுகாட்டுக்குள்ள அந்த வெட்டியான் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன பணம் வாங்குறாங்களோ அந்த பணத்தை இவர் முழுமையாக போய் அந்த வெட்டியாருக்கு வெட்டியானுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இவருக்கு இந்த தோஷம் சரியாகுதுங்க, சரியாகுது. அப்போ இந்த தோஷம் சரியானதும் அப்போ எட்டில் ராகு இருக்கிறதுனால ஒரு விதவை பெண்ணுக்கு, ஒரு கணவர் கல்யாணம் முடிஞ்சு அந்த கணவர் இறந்த அந்த விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தாருன்னா இவருடைய வாழ்க்கை மீண்டும் பிரகாசமாக ஜொலிக்கும்னு சொல்லி அப்படிதான் வாழணும். அதாவது நீங்கள் அந்த மாதிரி கர்மா, அதாவது வாழ்க்கையே இல்லைன்னு கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க சார். நாங்கள் பாரம்பரிய உட்கருக்குள்ள போய் உங்களுக்கு இந்த பரிகாரம் செஞ்சால் அதில் நீங்கள் இப்படி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து கடைசி வரைக்கும் சும்மாவே அந்த ஒண்டிக்கட்டையாகவே போக முடியாதுல்ல சார். ஒரு பெண் கட்டாயம் தேவை. அதாவது ஒரு பெண் தனிமையாக இருந்துருச்சுன்னா கூட கடைசி வரைக்கும் அந்த காலத்தை கொண்டுட்டு போயிடும். ஆனால் ஒரு ஆண் தனிமையாக இருந்துட்டா அந்த ஆண் வந்து கடைசி வரைக்கும் கரெக்டான முறையில் சீரான முறையில் போகிறது சிரமம். அப்போ இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். அதுக்காக இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா, இந்த மாதிரி பெண்ணை கல்யாணம் முடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன ஆவீங்க, பீஷ்மர் போல பேரும் புகழோடு வாழலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதை முடிக்கிறேன் சார். இன்னும் கொஞ்சம் பேசணுமா? போதுங்களா சார்? இன்னும் அஞ்சு நிமிஷம் பேசலாம் அப்படின்னா. அதே மாதிரி சார் ரெண்டு நட்சத்திரத்துக்கு, அதாவது ரெண்டு ரெண்டு நட்சத்திரமாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மோகனூரில் ரவி ஜெயக்குமார் அகத்தியர் அறக்கட்டளையில் அதாவது அஸ்வினிக்கும் பரணிக்கும் சொன்னேன். இப்போ வந்து கார்த்திகைக்கும் ரோஹிணிக்கும் சொல்கிறேன். என்ன ஏன் அப்படி அப்படின்னா, அஸ்வினிக்கு பரணி வந்து சம்பத்து தானே சார். நம்ம அப்படி போவோம், நம்ம எங்கிட்டு வேணாலும் நம்ம சம்பத்தை எடுக்கலாம்ல சார். ஆ அப்போ நட்சத்திர பிரகாரம் அஸ்வினிக்கு சம்பத்து பரணி, அப்போ அதை மாதிரி ரெண்டாக சொல்லிட்டேன். இப்போ கார்த்திகைக்கு சம்பத்து ரோஹிணி. அப்போ அதனால் ரெண்டு ரெண்டு நட்சத்திரமாக சொல்லி வர்றேன் சார். இதில் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து அதாவது ஐம்பெரும் சக்தியான காலபைரவர். இப்போ நம்ம வந்து எதை வச்சு சார் ஜோதிடம் சொல்கிறோம்? காலத்தை வச்சு தானே சார். அப்போ ஆமாம் சார், அப்போ காலத்தை வச்சு தான் நம்ம ஜோதிடம் செய்கிறோம். உலகமே காலத்தை வச்சு தான், கால பைரவரை வச்சு தான் இயங்குது. சிவன் அம்சமான கால பைரவரை வச்சு தான் இயங்குது. அது போக ஆக்கல் அழித்தல் பிரம்மன் விஷ்ணு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு சூரிய நட்சத்திரம். அப்போ இவருக்கு வந்து யார் எங்கே இருக்காங்கன்னா கால பைரவர் சொர்ண பைரவராக நம்ம திருவண்ணாமலையில் வந்து காட்சி கொடுக்குறாரு.
ஆமாம் சார், நம்ம திருவண்ணாமலையில் காலபைரவராக காட்சி கொடுக்குறாரு. அவர் ஐந்து இதுகளை கபாலம், கண்டீஸ்வரம், மாலை, அந்த இப்படி ஒரு ஐந்து இதுகளை தாங்கி அவர் சொர்ண பைரவராக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு காட்சி த இது பண்ணுறாரு. பஞ்சபூத தலத்தில் ஒன்று, உலகத்திலேயே பஞ்சபூத தலத்தில் திருவண்ணாமலையும் ஒன்று. அப்போ அந்த திருவண்ணாமலையில் என்ன பண்ணுறாங்கன்னா சார், அதாவது அந்த பரிகாரம் போய் பண்ணுறேன், இன்னொரு பரிகாரம் போய் பண்ணுறேன், பிள்ளைக்காக தனியாக பண்ணுறேன், வாழை மரத்தை பிடிச்சி வெட்டுறேன், புரியுதுங்களா? இது வந்து ஒரு அதாவது அஞ்சு பஞ்சபூதத்தில் நட்சத்திரம் ஒரு பஞ்சபூதம். அப்போ நாலு நட்சத்திரம், கர்ணம், யோகம், திதி, இந்த அஞ்சில் நட்சத்திரம் ஒன்று. அப்படி இருக்கும்போது நீ பிறந்த நட்சத்திரம் கண்கூட நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் சிம்பிளாக சார் பல கோயிலுக்கு போகாமல் பட்டக்குன்னு காலத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த காலபைரவரை போய் திருவண்ணாமலையில் நம்ம வணங்கிட்டு வந்தீங்கன்னு வைங்க. யார்? இந்த கார்த்திகை நட்சத்திரக்கா நட்சத்திரத்துக்காரவங்க. அப்போ போய் திருவண்ணாமலையில் போய் வணங்கிட்டு வந்தால் முதல்ல அடிப்படையாக உள்ள கருவுல இருந்து வளர்ந்த வந்த தோஷம் கீசம் எல்லாமே உங்களுக்கு கல்யாணம் வரைக்கும் ஆயுசு வரைக்கும் சரியாகுது சார். அப்போ அப்படி போய் அதை அவரை வணங்கிட்டு முதல்ல முதல்ல அவரை வணங்குங்க. அவரை வணங்க வணங்குறதோட நின்றாதீங்க. அப்போ அதுக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் மேசத்துலேயும் இருக்குது, ரிஷபத்துலேயும் இருக்குது. அப்போ ரெண்டாக இருக்குது. அப்போ புரியுதுங்களா சார்? அப்போ என்ன பண்ணுறீங்க, ராகு, அதாவது இது ஒரு புதுமையான இப்போ நாங்கள் பாரம்பரியத்திலேருந்து உட்கருவிலேருந்து எடுத்து சொல்கிறோம். அதாவது பாம்பையும் ராகுவையும் கேதுவையும் ஒன்றா இணைக்கிற மாதிரி இந்த ராகு கேது மாறும்போது ஒரு படம் போடுவாங்கல்ல சார், விநாயகர் படம் போட்டு விநாயகர் இந்த பக்கம் ராகு இந்த பக்கம் கேது, அந்த படத்தை எடுத்து அவங்கள முழுசாக போட்டிருப்பாங்க. தலையோட ரெண்டு பேர்த்தையுமே முழுசாக முழு உருவத்தோட போட்டிருப்பாங்க. அந்த முழு உருவத்தோட இந்த சொன்ன மாதிரி விநாயகா ஜோதிட நிலையமா சார், பேரும் பாருங்க விநாயகா ஜோதிட நிலையம். அப்போ அந்த விநாயகர்கிட்ட ராகுவும் கேதுவும் முழு உருவத்தோட இருக்கிற பாம்பு உருவத்தை வச்சு வணங்கிட்டு இந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்து அந்த இதையும் செஞ்சீங்கன்னா மிக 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 சிறப்பாக நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ள உங்களுக்கு நீங்கள் நினச்சி எதுக்காக போய் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்களோ அந்த பரிகாரம் ஜெயமாகுது சார். அப்போ சரி, அப்போ இந்த ஒன்னோட மட்டும் விட்டுறக்கூடாது. அதான் ஆத்தாடி யாரு அதே மாதிரிங்க ஆ, அதே மாதிரி சார் என்ன ப- ப- ரோஹி, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துக்காரவங்க எப்பவுமே நாங்கள் இதை பல நாள் ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் அதை உங்களுக்கு சொல்கிறோம் சொல்கிறோம். ஒன்றுக்கு மட்டும் செய்யக்கூடாதுங்க, புரியுதுங்களா? அதாவது தனக்கு மட்டும் செஞ்சிட்டோம்னா தனக்கு வர்ற சம்பத்துக்கு என்னங்க சார்? அதாவது தனக்கு மட்டும் உயிருக்கு மட்டும் செஞ்சிட்டீங்க, அப்போ உடலுக்கு, அப்போ உடலுன்றத நான் என்ன சொல்கிறேன், ரோஹிணி த உயிர், உடல் வந்து நம்ம அதை அனுபவிக்கக்கூடிய சம்பத்துக்குரிய உடல் வந்து ரோஹிணி. அப்போ எப்படி இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு செஞ்சீங்களோ அதே மாதிரி அடுத்து வர்ற அந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கும் மறுநாளே போய் அதுக்குரிய பரிகாரத்தையும், அதாவது வந்து சார் திருக்கண்டியூர், அந்த ஊர் பேர் வந்து திருக்கண்டியூர், அங்கே வந்து காலபைரவர் இருக்கிறாரு. இந்த திருக்கண்டியூர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்மனுக்கு வந்து ஆணவம் தலைக்கு மேலே ஏறி ஆட ஆரம்பிச்சிருச்சுங்களாமா. அதாவது பிறப்பால் நான்முகனுக்கு வந்து ஐந்து முகமாமா. அப்போ அந்த ஐந்து முகம் இருக்கும்போது நான் தான் சிவனை விட பெரிய ஆள், என்னைய எனக்கு ஐந்து முகம் இருக்குது, என்னைய வெல்ல முடியாதுன்னு ஆணவத்தில் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. பார்த்தாரு, இது ஒன்றும் சரியாக படுற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி சிவன் வந்து பைரவரை உயிரோட்டமாக்கி பைரவரை உண்டு பண்ணி, நீ போய் கொஞ்சம் லைட்டாக என்னன்றதை பார்த்து பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி நெகக்கண்ணால் ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சு கண்டனம் தெரிவிச்சாராம் பைரவர். அந்த த கண்டனம் தெரிவித்த ஊருக்கு பேரு தான் கண்டியூர். கண்டனம் கண்டியூர், திருக்கண்டியூர்னு சொல்லி அந்த ஊருங்க. அதில் வந்து பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் எங்கேயுமே கோயில் கிடையாது. ஆனால் அந்த ஊரில் பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்கும் கோயில் இருக்குது, அந்த கோயில்லையேவும். அப்போ அவங்க அந்த இதையும் போய், அதாவது மொதல் நாள் திருவண்ணாமலைக்கு போய் செய்யணும். அப்படியே அடுத்த நாள் அடுத்த அந்த ரெண்டு நாளையில் ரோஹிணி நட்சத்திரம் வந்துடுது. அப்போ இந்த அடுத்த நாள் போய் இந்த ரோ திருக்கண்டியூர் போய் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உரிய இதையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்க, செஞ்சுட்டு பிரம்ம வழிபாடையும் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் சார். அதாவது இப்போ இது வரைக்கும் ஒவ்வொன்றுக்கு தான் சொன்னாங்க, அப்படி இல்லை இப்போ ரெண்டு இதுக்கு செஞ்சு அந்த வெற்றியை கையாண்டு பாருங்கன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைரமணி அம்மா வந்து நானும் அவங்கள பலமுறை எங்கே ஜோதிடர் நடந்தாலும் கூப்பிடுக்காமாங்க. ஆனால் அவங்க இந்த உடல்நிலை கருதி கூட மதுரை டிஸ்டன்ஸை பெரிதுபடுத்தாம கூப்பிட்ட உடனே புறப்பட்டு வந்துடுறேன்னு வந்துடுறாங்க. எனக்கு அதுதான் அவங்கக்கிட்ட ஒரு பிடிச்சமான இருக்குது.
இல்லை சார், உண்மையாகவே நம்ம அந்த கோயில் திருவிழா நிறையா.
இப்போ காலையில் புறப்படுறேன் அப்படின்னாங்க. ஏம்மா நீங்கள் புறப்படுறேன்னு இப்போ தான் புறப்படுறேங்கிறீங்க, உங்கள் உடல் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது, மறுபடியும் அவ்வளோ தூரத்தை வந்து வரத்துக்கு உண்டான உங்களுக்கு இது இருக்காது, வேணுமா அடுத்த மீட்டிங்களோட வாங்க, எதுக்கு சிரமப்பட்டு வர்றீங்க என்ன? இல்லை நான் வந்து தான் தருவேன், வர்றேன்னு புறப்படுறேன்னு புறப்பட்டாங்க. எனக்கு அந்த ஒன்று தான் அந்த அம்மாட்ட பிடிக்குது. அந்த அம்மா வந்து எப்போ இருந்தாலும் ஒரு ஜோதிட கருத்துக்களை நல்லா தெளிவாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பரிகாரம், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற விளக்கத்தை சொல்கிறாங்க. அவங்களுக்கு எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் மதுரையிலேருந்து அவங்க வந்து அவங்க ஜோதிட கருத்துக்களை அந்த ஆர்வத்தை நம்ம பாராட்ட வேண்டியதாக இருக்குது. அவருடைய ஆர்வம், அந்த ஜோதிடத்தில் மேலே ஒரு ஈடுபாடு, அதுதான் அவங்களுக்கு வந்து நல்லபடியாக அவர்களை வழி நடத்தணும்னு நானும் அவங்களை நல்லபடியாக வாழ்த்தி அவங்க இன்னும் மேன்மேலும் இந்த ஜோதிடத்துறையிலையும் அவங்க குடும்பத்துறையும் அனுசரித்து நீடூழி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அவங்கள சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் வாழ்த்தி அவருக்கு ஒரு வாழ்த்தை வழங்கி சிறப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.